ஓம் ஸ்ரீம் கூர்பவராகி நமக. வாழ்க பாரதம், வளர்க அனைவரும் செல்வச் செழிப்புடன். உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீமன் தாசனின் ஸ்ரீ ஹரசாப விமோசன பெருமாள் நல் வணக்க தொடக்கத்துடன் Sri Saravamangala Sayaputhiran YouTube channel ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி வரிசையில் இன்று நாம் அறிந்து கொள்வது குரு பெயர்ச்சியின் பொது பலன்களும் அதற்கு உண்டான பரிகார நிலையினையும் காண்போமாக. மிதுனராசி அன்பர்களுக்கு வருட பலன்களை நிர்ணயிக்க உதவும் குரு கிரகம் பெயர்ச்சி காணப்போகும் இந்த சார்வரி வருடத்தில் சர்ப கிரகங்கள் என்று சொல்லப்படும் ராகு கேதுக்கள் முன்னமே பெயர்ச்சி கண்டுள்ள நிலையில் முக்கோண தரப்பில் பலன்கள் நிறைவாக தர காத்துள்ளது உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள். இதில் சுமார் ஒன்றரை மாதங்கள் முன்னமே பெயர்ச்சி கண்ட ராகு கேதுக்கள் உங்கள் மிதுன ராசிக்கு முறையே பனிரெண்டாம் இடம் ஆறாம் இடம் என சொல்லப்படும் நல்ல நிலையில் உள்ளார்கள். அதாவது அஷ்டம சனியின் ஆதிக்கத்தினை பெற்றும் அஷ்டம குரு என்ற நிலையினையும் பெற உள்ளீர்கள். கண்ட சனியாக இருந்து கொண்டிருக்கும் சனி பகவான் இப்போதே உங்களுக்கு அஷ்டம சனியின் முன்னோட்டமாக, அதாவது படத்தின் ட்ரெய்லர் போல சற்றேனும் உங்களை எச்சரிக்கை செய்து கொண்டிருப்பார். போதாத குறைக்கு இப்போது ராசிக்கு பனிரெண்டில் ராகுவும் வந்து அமர்ந்துவிட்ட நிலையில் உங்களை பிடிவாதமாக ஏதேனும் பேராசை காட்டி எதிலாவது வலை வீசி இழுத்து விட்டு விடுவும். ஆகையால் இந்த காலம் முதலே எதிலும் அகலக்கால் வைக்காமல் பேராசை கொள்ளாமல் இருந்தால் அஷ்டமச்சனி பெரிய அளவில் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டார். செலவு பாக்கெட்டில் எவ்வளவு பணம் இருந்தாலும் அதற்கு அதிகமாக செலவு இருப்பதால் வரவுக்கேற்ப செலவு செய்ய செய்வது நல்லது. வீண் விரயங்கள் ஏற்படும் காலம் இது என்பதால் செலவு செய்யும் முன் நன்கு யோசனை செய்து செலவு செய்யுங்கள். ஆடம்பர செலவுகளை தவிருங்கள். செலவுகளை குரு பகவான் இழுத்து விடுவார் என்பதால் கையில் இருக்கும் சேமிப்பு பணத்தினை நிலத்திலோ அல்லது வேறு வகையான விஷயத்திலோ முதலீடு செய்வது நல்லது. சாதகமற்ற எட்டாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் நீசம் பெற்றிருப்பதால் இந்த சார்வரி வருடம் உங்களுக்கு நல்ல வருடமாகத்தான் இருக்கும். எனவே இந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் சாதகமற்ற அமைப்புகள் எதுவும் மிதுனத்திற்கு இல்லை. எதிலும் அகலக்கால் வைக்காமல் பேராசை கொள்ளாமல் இருந்தால் அதற்கு பிறகும் இல்லை என கூறலாம். வியாபாரம் வியாபாரிகளுக்கு கொள்முதல் சம்பந்தமான அலைச்சல்கள் இருக்கும். இந்த வருடம் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். யாரையும் நம்ப வேண்டாம். வியாபாரம் கண்டிப்பாக குறையாது என்றாலும் அதற்காக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். வேலைக்காரர்கள் மேல் ஒரு கண் எப்போதும் இருக்கட்டும்.
எந்த ஒரு விஷயத்திலும் தனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை, தன்னுடைய திறமைக்கு ஏற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்கவில்லை என்ற மனக்குறையில் இருந்த மிதுன ராசியினர் அவை நீங்க பெறுவீர்கள். சிலருக்கு இதுவரை இருந்து வந்த தாழ்வு மனப்பான்மை விலகப்பெற்று தன்னம்பிக்கை கூடுதலாகும். மேம்போக்காக பார்க்கையில் குரு பகவான் சாதகமற்ற எட்டாம் வீட்டில் இருப்பது போல தோன்றினாலும் அவர் இந்த முறை நீச வீட்டு அமைப்பில் பலவீனமாக இருப்பதால் கெடுதல்களை செய்ய மாட்டார். அதே நேரத்தில் இதன் பலனாக உங்களுக்கு தொழில் விஷயங்களில் அடிக்கடி தூர இடங்களுக்கு பயணங்கள் இருக்கும். இன்னும் சிலருக்கு இதுவரை எதிர்பார்த்து காத்திருந்த வெளிநாட்டு வாய்ப்பு இப்போது கிடைக்கும். இன்னும் சிலருக்கு வெளி மாநில வாய்ப்புகளும் வடக்கு நோக்கிய பிரயாணங்களும் இருக்கும். என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் பண கஷ்டம் இருக்காது. பணம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம் என்பதால் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. திருமணம் திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு இந்த வருடம் நல்லபடியாக திருமணம் கூடி வரும். குறிப்பிட்ட சிலர் விரும்பிய வாழ்க்கை துணையை அடைவீர்கள். வீட்டிற்கு பயந்து காதலை மறைத்து மனதுக்குள் பூட்டி ஒளித்து வைத்திருந்தவர்கள் தைரியம் வந்து பெற்றோர்களிடம் சொல்லி அவர்களின் சம்மதத்தையும் பெறுவீர்கள். தொழில் செய்பவர்கள் இப்போது அகலக்கால் வைக்க வேண்டாம். தொழிலை கண்ணும் கருத்துமாக கவனிக்க வேண்டிய காலம் இது. தொழில் விஷயங்களில் யாரையும் நம்பாதீர்கள். குறிப்பாக தெரியாத தொழிலில் இறங்க வேண்டாம். இனிமேல் கற்றுக்கொண்டு செய்ய வேண்டிய தொழில் இப்போது கை கொடுக்காது. உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்க சிரமங்கள் இருக்கும். கலைஞர்கள் வேலை செய்த பணத்தை பெற போராட வேண்டியிருக்கும். இளைய பருவத்தினர் படிப்பையும் தங்களுக்கு உண்டான வேலையையும் மட்டும் கவனிப்பது நன்மைகளை தரும். சிலருக்கு இந்த நேரத்தில் காதல் போன்ற விஷயங்கள் வந்து மற்ற எல்லாவற்றையும் மறக்கச் செய்து முடிவில் துன்பத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் என்பதால் இது போன்ற எண்ணங்களை மூட்டை கட்டி மூலையில் வைத்துவிட்டு எதிர்காலம் நன்றாக இருப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டால் வாழ்வு சிறக்கும் என்பது உறுதியானதாகும். உங்களின் சுய ஜாதகத்தில் அரசு வேலை அமர்த்து அமைத்து தரும் கிரகங்கள் சரியான இடத்தில் சுப வலிமை பெற்று அமர்ந்திருக்கும் பட்சத்தில் தகுந்த தசாபுத்தி அமைப்புகள் நடப்பில் இருக்குமேயானால் நிச்சயம் அரசு வேலையில் உங்களை அமர வைக்கும் வருடமாக இந்த குரு பெயர்ச்சி அமைய உள்ளது. அரசு ஊழியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல நன்மைகள் உண்டு. அரசு ஊழியர்களுக்கு இதுவரை மேலதிகாரிகளால் இருந்து வந்த மன உளைச்சல்களும் வேலைப்பளுப்பும் இனிமேல் நீங்கி உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களிடம் கடுகடுவென இருந்த மேலதிகாரி மாறுதல் பெற்று அந்த இடத்திற்கு உங்களுக்கு அனுசரணையானவர் வருவார். அதனால் நலன் பெறுவீர்கள். வேலை வேலையில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேருவார்கள். வேலையை விட்டுவிடலாமா என்று யோசனையில் இருந்தவர்களுக்கு சூழ்நிலைகள் நல்ல விதமாக அமைந்து வேலையை விட வேண்டிய நிலை நீங்கும் வாய்ப்புகள் உள்ளது. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு இனிமேல் முயற்சி பலிதமாகும். பொதுமக்கள் தொடர்பான பணிகளில் இருப்பவர்கள், பொது வாழ்வில் இருக்கும் அரசியல்வாதிகள் ஆகியோருக்கு இது கூடுதல் நன்மைகளை தரும் காலகட்டமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு அதிகார பதவிகள் தேடி வரும். புத்திசாலியாக இருந்தும் வாய்ப்புகள் இதுவரை கிட்டாதவர்களுக்கு நல்ல பலனும் கிடைக்கும். வேற்று மதத்தினர் உங்களுக்கு உதவுவார்கள். தந்தை வழி உறவில் மிகவும் நல்ல பலன்கள் இருக்கும். கணிதம், சாப்ட்வேர் தொடர்பான துறைகளில் இருப்பவர்கள் வேலையில் பாராட்டப்படுவீர்கள். மறைமுகமான வழிகளில் சிலருக்கு வருமானம் உண்டு. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவீர்கள். பள்ளி, கல்லூரி செல்லும் வயதில் பிள்ளைகளை வைத்திருப்பவர்கள் மக்களின் மேல் சற்று கவனம் செலுத்த வேண்டிய காலம் இது. பிள்ளைகளின் கவனம் படிப்பிலிருந்து விலகி காதல், கத்தரிக்காய் என்று வேறு பக்கம் திரும்புவதற்கு வாய்ப்பிருக்கிறது. வேறு ஏதாவது வம்புகளில் சிக்கி உங்களை மன கஷ்டத்திற்கு ஆளாக்குவார்கள் என்பதால் அவர்களை கண்காணிப்பது நல்லது. பெண்கள் பெண்களுக்கு பணிச்சுமை அதிகமாகும். அலுவலகத்திலும் வேலை செய்து வீட்டிலும் நீங்களே வேலை செய்ய வேண்டியிருக்கும். உங்களை புரிந்து கொள்ளாத மேலதிகாரி மாற்றலாகி வந்து தொல்லைகளை கொடுப்பார். ஆனாலும் வீட்டில் பிரச்சனை எதுவும் இருக்காது. தங்களின் வேலையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்ய உடனடிய தீர்வாக கிடைப்பது குருமார்களுக்கு உதவிகள் செய்வதன் மூலம். குரு நீசம் பெறுகிறார். அதனால் அவரை வலுப்படுத்திக் கொள்ளவும். எல்லாவற்றிலும் இப்போது உங்களுக்கு சலிப்பு வரும் என்பதால் யாரையும் நம்பி உங்கள் மனித மனதில் உள்ளவைகளையோ குடும்ப விஷயங்களையோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மிதுன ராசியான உங்களுக்கு சனி பகவான் இயற்கையாகவே எட்டாம் ஆதிபத்தியம் பெற்றவர். பேராசை ஏற்படுத்தி அதனால் அவமானத்தை தரக்கூடிய இடம். மேலும் அவரே உங்கள் ஜாதகத்திற்கு பாக்கியஸ்தானாதிபதியும் ஆவார். ஆதலால் அவரின் பாக்கியம் உங்களுக்கு செயல்பட வேண்டுமெனில் இன்னும் நான்கு வருடத்திற்கு அகலக்கால் வைக்காமல் பேராசை கொள்ளாமல் இருந்தால் தலைக்கு வரும் ஆபத்து தலைப்பாகையோடு போகும். உங்கள் சுய ஜாதகத்தில் அதிக வலிமை பெற்றுள்ள கிரகம் எது என கண்டறிந்து அதற்கான இறை வழிபாடு அல்லது இரத்தினக்கல் அணிவதன் மூலம் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை உங்களுக்கு முழுக்க முழுக்க சாதகமாக்கி கொள்ளுங்கள். மேலே கூறிய குருவை வலுப்படுத்தி கொண்டால் இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு எல்லா நலனும் உண்டாகும் என கூறிக்கொண்டு இனி பரிகார நிலையினை காண்போம். மிருகசிரிடம் மூன்று நான்காம் நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்கள் அருகில் இருக்கும் சித்தர் பெருமக்கள் ஜீவ சமாதிகளுக்கோ அல்லது உங்கள் நட்சத்திர சித்தர் சங்கரன் கோவிலில் உள்ள பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாது வழிபாடு செய்து வரவும். இது நீங்கள் பிறந்த வாரம் அல்லது அமாவாசை பௌர்ணமி தினங்களில் மாலை வேளை ஐந்து மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் சென்று சூடம் ஊதுபத்தி ஏற்றி உங்கள் வயதிற்கு தக்கவாறு எண்ணிக்கையில் சுற்றி வலம் வந்து ஒரு முப்பது நிமிடம் தியானம் செய்து வரவும். திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் நட்சத்திர பாதங்களில் பிறந்த நீங்கள் அருகில் இருக்கும் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரோ அல்லது ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயமோ உங்கள் நட்சத்திரம் வரும் நாளில் சென்று உங்கள் வயதின் எண்ணிக்கையில் நெய் தீபம் அதே எண்ணிக்கை சுற்று வலம் வரவும் ஓர் அர்ச்சனை செய்து கொள்ளவும். தொடர்ந்து ஒரு வருட காலம் வரையிலும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று மூன்றாம் நட்சத்திர பாதங்களில் பிறந்த நீங்கள் நீங்கள் பிறந்த திதி வளர்பிறையோ அல்லது தேய்பிறையோ என்ன திதி என்ன பார்த்து அந்த நாளில் குரு ஓரையில் அருகில் இருக்கும் மத குருமார்கள் அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பின் ஆறு மாதம் ஒரு முறை, அதாவது வருடத்திற்கு இரண்டு முறை மட்டும் தங்களால் இயன்ற மஞ்சள் நிற வேஷ்டி துண்டு குருவிற்கான குரு காணிக்கை கொடுத்து ஆசிர்வாதம் பெற்று வரவும். மேலே கூறிய பரிகார நிலையினை சரியான மிக நேர்த்தியான முறையில் செய்து குரு அருளினை எல்லோரும் பெற்று இன்புற்று வாழ்வீர்களாக. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு மேலும் நமது பதிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளை கடகராசி அன்பர்களுக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்களும் பரிகார நிலையினையும் காண்போமாக. அனைவருக்கும் நன்றி, வணக்கங்க.